ஒரு ஊர்ல வசுதான்னு மாமியாரும் காவேரின்னு ஒரு மருமகளும் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் எப்பவும் மேக்கப் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. மேக்கப் போட்டுக்கணும்னா அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு நாளைக்கு மாமியாரும் மருமகளும் ஃபங்க்ஷனுக்கு போக ரெடி ஆயிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் மேக்கப் போட ஆரம்பிச்சாங்க. அப்போ காவேரி அவங்க மாமியார் கிட்ட, அத்த, நீங்க இவ்ளோ மேக்கப் போடுறத நிறுத்திடுங்க. போன தடவை ஃபங்க்ஷன்ல எல்லாரும் உங்க மேக்கப்ப பார்த்து தான் சிரிச்சிட்டு இருந்தாங்க. இவ்ளோ மேக்கப் போடலன்னா என்ன ஆயிடும்? அம்மாடி தாயே, நிறுத்து. அவங்க என்னோட மேக்கப்ப பார்த்து சிரிக்கல, உன்னை பார்த்து தான் சிரிச்சிட்டு இருந்தாங்க. உனக்கு என்னோட அழகெல்லாம் வராது. நான் எப்போ வெளில போனாலும் எல்லாரும் யார் இந்த சின்ன பொண்ணு அப்படின்னு கேட்பாங்க. <laughs> அத்தை, அவங்க யார் இந்த பொண்ணுன்னு கேட்டிருக்க மாட்டாங்க, யார் இந்த பாட்டின்னு தான் கேட்டிருப்பாங்க அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தர் கிண்டல் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு வழியா மேக்கப் எல்லாம் முடிச்சிட்டு வெளியில வந்து அவங்க கணவர்கிட்ட, ஏங்க வாங்க நம்ம போலாம்.
எங்க போறது? கல்யாணம் முடிஞ்சிருச்சு. சாப்பாடு கூட இந்நேரம் முடிஞ்சிருக்கும். மணி இப்போ சாயங்காலம் 4 ஆகுது.
எல்லாம் உங்க அம்மா செஞ்ச வேலைங்க. மேக்கப் போடவே எவ்வளவு நேரம் எடுத்துக்கிட்டாங்க பாருங்க. அவங்களாலதான் லேட் ஆயிடுச்சுங்க. உன் பொண்டாட்டி ஒன்னும் குறைச்சல் இல்லப்பா, கண்ணாடி முன்னாடி நின்னானா டைம் போறதே தெரியாது அப்படின்னு மறுபடியும் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் திட்டிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ வசுதாவோட கணவர் பிரசாத் அங்க வந்து,
சண்டையை நிறுத்திட்டு உள்ள போயிடுங்க
சொன்ன உடனே ரெண்டு பேரும் உள்ள போயிட்டாங்க. அன்னைக்கு ராத்திரி எல்லாரும் தூங்கின அப்புறம் வசுதா தூக்கத்துல இருந்து முழிச்சுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி உக்காந்தாங்க. ஓ, நான் எவ்வளவு அழகா இருக்கேன் பாரு, இன்னைக்கு அந்த புது மேக்கப்ப ட்ரை பண்ண போறேன் அப்படின்னு மேக்கப் போட்டுக்கிட்டு ரெடியானாங்க வசுதா. ஐயோ, இந்த மேக்கப்ல நான் எவ்ளோ அழகா இருக்கேன், அவருக்கு போய் காமிச்சா அவரு என் அழக பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு வசுதா அவங்க கணவர்கிட்ட போனாங்க. ஏங்க ஏங்க கொஞ்சம் எழுந்து என்ன பாருங்களேன், ஏங்க எழுந்துருங்க. அப்படி வசுதா அவங்க கணவரை தூக்கத்துல இருந்து எழுப்புனாங்க. அவரு எழுந்து தூக்கத்துல அவங்க மூஞ்சிய ஒரு வாட்டி பார்த்துட்டு பயந்துட்டாரு.
பேய் பேய், ஐயோ பேய்
அப்படின்னு பிரசாத் சத்தமா கத்துனாரு. சத்தம் கேட்ட உடனே ஷேகரும் காவேரியும் அங்க வந்தாங்க. அப்புறம் ஷேகர் சொன்னாரு,
அம்மா, வேற வேலையே இல்லையா உனக்கு? நடு ராத்திரியில அப்பாவை மேக்கப் போட்டு பயமுறுத்திட்டு இருக்க. உன்னை கெஞ்சி கேக்குறேன், ஒரு நிமிஷம் உன்னை பார்த்த உடனே என் மூச்சே நின்னு போச்சு. நீயும் உன் மேக்கப்பும் ரொம்ப நல்லா இருக்கு, மரியாதையா போய் தூங்கிடு, போ போயிடு
அப்படின்னு பிரசாத் சத்தமா கத்துனாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் உள்ள போயிட்டாங்க. ஆனா வசுதா அவங்க மனசுக்குள்ள, இந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கூட அறிவில்ல அப்படின்னு திட்டிட்டு வசுதாவும் அங்கேருந்து வெளியில போயிட்டாங்க. அப்படியே அந்த நாளும் ஓடிடுச்சு. அடுத்த நாள் காலையில காவேரி ஷேகர் கிட்ட வந்து, ஏங்க எனக்கு ஒரு 5000 ரூபாய் வேணுங்க.
5000மா? எதுக்கு?
நான் பியூட்டி பார்லருக்கு போகணுங்க.
காவேரி அதை சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவங்க அம்மா அங்க வந்தாங்க. டேய் சேகர், எனக்கும் 5000 ரூபாய் வேணும், எனக்கும் பியூட்டி பார்லர் போகணும்.
அம்மா, ரெண்டு பேரும் இப்படி செலவு பண்ணீங்கன்னா குடும்பம் எப்படி ஓடும்? என் சம்பளம் ஃபுல்லா தீத்துட்டீங்க. இது எதுக்கும் பிரயோஜனம் இல்லம்மா. அது சரி, மேக்கப்னா ஏன் இவ்ளோ பைத்தியமா இருக்கீங்க ரெண்டு பேரும்?
டேய், நீ பணம் கொடுத்தா குடு, இல்லனா விடு, தேவையில்லாத விஷயம் எல்லாம் பேசாத.
என்கிட்ட பணம் இல்லம்மா, வேணா அப்பா கிட்ட போய் கேளுங்க போங்க.
உடனே அத்தையும் மருமகளும் பிரசாத் கிட்ட போய் பணம் கேட்டாங்க. அதுக்கு பிரசாத் என்ன சொன்னாருன்னா,
அவன் சொல்றதே தான் நானும் சொல்றேன், என்கிட்ட ஒரு பைசா கிடையாது, என்ன வேணா நினைச்சுக்கோங்க
அப்படின்னு சொல்லிட்டு பிரசாதும் அங்கேருந்து வெளியில போயிட்டாரு. ரெண்டு பேருக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம அங்கேயே உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ வீட்டுக்கு வெளியில பழைய துணி இருக்கா, பழைய சாமான் இருக்கா அப்படின்னு கூவிக்கிட்டே ஒரு ஆளு வந்தான். இத கேட்ட உடனே மாமியாரும் மருமகளும் வீட்டுல இருந்த பட்டு புடவை, பித்தளை சாமான் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வெளியில வந்தாங்க. அண்ணே, இந்த பட்டு புடவைக்கு நீங்க எவ்வளவு கொடுப்பீங்க? ரெண்டுக்கும் 3000க்கு மேல வராதுமா. என்ன, 3000 ரூபாய்க்கு மேல வராதா? இந்த பட்டு புடவை விலை 20,000 ரூபா, இந்த பாத்திரம் 5000 ரூபா, மொத்தம் 25,000. நீ பாதி ரேட்டு கூட கொடுக்க மாட்ற. உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாமா, 5000 ரூபாய் தரேன், வேணும்னா கொடுங்க, இல்லன்னா போயிட்டே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ரெண்டையும் கொடுத்துட்டு 5000 ரூபாய் வாங்கிட்டு போனா. அதே மாதிரி அவ அத்தையும் பட்டு புடவையும் பித்தளை பாத்திரமும் கொடுத்து 5000 ரூபாய் வாங்கிட்டு அங்கேருந்து போனாங்க. உடனே அந்த பணத்தை எடுத்துக்கிட்டு ரெண்டு பேரும் பியூட்டி பார்லருக்கு போனாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வீட்டுக்கு திரும்பி வந்தாங்க. இப்படியே கொஞ்ச நாள் போச்சு. அவங்க செலவு அளவு மீறி போயிட்டு இருந்தது. அவங்க கணவரும் அவங்களுக்கு மேக்கப்புக்கு பணம் தர மாட்டேன்னு சொன்னதுனால அவங்க வீட்டுல இருக்கிற எல்லா சாமான் புடவை எல்லாத்தையும் வித்துட்டு காசு வாங்கி செலவு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இத பார்த்து அப்பாவும் பையனும் அவங்களுக்கு புத்தி வரணும்னு நினைச்சாங்க. அன்னைக்கு ராத்திரி மாமியாரும் மருமகளும் தூங்கிட்டு இருக்கும்போது ரெண்டு பேரும் அவங்க முகத்துல கரிய பூசிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி தூங்க போயிட்டாங்க. மறுநாள் காலையில மாமியாரும் மருமகளும் ஒருத்தர் ஒருத்தர் மூஞ்சிய பார்த்து பயங்கரமா சிரிச்சுக்கிட்டாங்க. ஏய் காவேரி, என் அரும மருமகளே, எத்தனை தர சொன்ன சீப்பா மேக்கப் போடாதுன்னு, உன் முகம் பாரு வீணா போயிடுச்சு. கேட்டியா? இப்ப பாரு முகம் பூரா கருப்பா இருக்கு. உன் முகம் பாக்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. அதேதான் நானும் சொல்றேன், உங்க முகத்தை பார்த்தா நல்லா மாட்டு சாணியா எடுத்து யாரோ மூஞ்சிலேயே தேய்ச்சி விட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு ஒருத்தர் ஒருத்தரை கிண்டல் பண்ணிக்கிட்டே சிரிச்சிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் உள்ள ஓடி போய் கண்ணாடியில தன்னோட முகத்தை பாத்துக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப சோகமாயிட்டாங்க. எப்படி இப்படி ஆச்சு அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அதை பார்த்த சேகர்,
சீச்சி, என்னாச்சு உங்க முகத்துக்கு? பார்க்கவே சுத்தமா நல்லா இல்ல.
2 நாள் ஆச்சு. ஆனா அந்த கலர் அவங்க முகத்துல இருந்து போகவே இல்லை. அதை பார்த்த சேகர் அவங்க ரெண்டு பேரும் கவலையா இருக்கிறதையும் பார்த்தாரு. உடனே சேகர் அவங்க கிட்ட ஒரு வழி சொன்னாரு. உடனே அவங்க ரெண்டு பேரும் சேகர் சொன்ன மாதிரியே முகத்தை கழுவிக்கிட்டாங்க. மறுபடியும் அவங்க முகம் ரொம்ப அழகா மாறிடுச்சு. அதை பார்த்த உடனே பயங்கர சந்தோஷப்பட்டாங்க. அதை பார்த்ததும் ரொம்ப நிம்மதியாவும் ஆயிட்டாங்க. அதை பார்த்துக்கிட்டு இருந்த சேகர் அவங்க கிட்ட,
அம்மா, பக்கத்து வீட்ல இருக்கிறவரு ரிக்ஷா தான் ஓட்டுறாரு. தினமும் 500 ரூபாய் தான் சம்பாதிக்கிறாரு. அதுல அவங்க சந்தோஷமா தான் இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் அன்பாவும் இருக்காங்க. நம்ம வீட்ல நீங்க மேக்கப்புக்கே அவ்வளோ காசு செலவு செய்றீங்க. ஆனா கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை இந்த வீட்ல. சேர்ந்து கூட நம்ம சாப்பிட்டதில்ல. ரெண்டு பேரும் எப்பவும் சண்டை போட்டுட்டே இருக்கீங்க. ரோட்ல எத்தனை பேர் சாப்பிடாம இருக்காங்க. நீங்க இவ்ளோ செலவு செய்றீங்களே, அதுல நீங்க கொஞ்சம் அவங்களுக்கு கொடுத்தா கூட அவங்க நல்லா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு உதவியா இருக்கும்ல. தேவையில்லாத ஆடம்பரம்லாம் எதுக்குமா நம்மளுக்கு? அழகு முக்கியம்தான், ஆனா அது அளவுக்கு மீறி போக கூடாதுல்ல. யோசிச்சு பாருங்க. மேக்கப் மேக்கப்னு செலவு பண்ணா குடும்பம் எப்படிமா ஓடும்? அம்மா, நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை இப்படி செலவு பண்ணா நம்ம ஃபியூச்சருக்கு என்ன பண்ணுவோம் நீ சொல்லு. நம்ம பணத்தை சேர்த்து வச்சாதானே கஷ்டம் வரும்போது நம்ம யூஸ் பண்ணலாம். ரெண்டு பேரும் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே நல்லா புரியும். சரியா?
அப்படின்னு சேகர் அவங்க ரெண்டு பேருக்கும் புத்தி சொன்னாரு. அதை கேட்ட மாமியாரும் மருமகளும் ரொம்ப கவலைப்பட்டாங்க. அப்புறம் மாமியாரும் மருமகளும், நீ சொல்றதும் சரிதான்ப்பா, நாங்க இனிமேல் இந்த மாதிரி செலவு பண்ண மாட்டோம். புரிஞ்சுதுங்க. நீங்க இந்த 2 நாளா என்கிட்ட சரியா பேசாத போதே நான் நினைச்சேன், இனிமேல் கவனமா இருக்கேங்க அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் மனசு மாறிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப மேக்கப் போடுறதே இல்ல. வீட்டு வேலை எல்லாம் ஒழுங்கா ஒன்னாவே செஞ்சாங்க. வீட்ல எல்லாரையும் ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கிட்டு அவங்களும் சந்தோஷமா இருந்தாங்க.